நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் மூலமாக 60 வயதிற்கு மேற்பட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு புதிய வகையான வசதியை அறிமுகம் செய்திருக்காங்க. ஸோ நீண்ட நாளாகவே ரேஷன் அட்டைதாரர்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது என்ன வகையான வசதி, இந்த வசதியை எப்படி ஆக்டிவேஷன் செய்வது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் மூலமாக 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ரேஷன் கடையில் நேரில் சென்று பொருட்கள் வாங்க இயலாத நிலைமையில அவருக்கு பதிலாக அவருடைய குடும்ப உறுப்பினரையோ அல்லது அவர் நம்பிக்கைக்குரிய ஒருத்தரையோ வந்துட்டு பிரதிநிதியாக நியமிச்சு அவருக்கு பதிலாக பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி நடைமுறை ஏற்கனவே இருக்கிறதா. ஆனால் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்காக சம்பந்தப்பட்ட அந்த தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு டிஎஸ்ஓ ஆஃபீஸரை பார்த்து நீங்கள் மேனுவலாக ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். இதில் ஒப்புதல் அளிக்கிறதுக்கு ஏற்படக்கூடிய காலதாமதம் மற்றும் இதில் தேவையற்ற குழப்பங்கள் அதில் அல்லது அந்த வயதானவர்களை அலைக்கழிக்கக்கூடிய சூழல் இருக்கிறதால அதை ஆன்லைனில் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சமீபத்தில் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அறிவிச்சோடு மட்டும் இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்தவும் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம ஆன்லைன் மூலமாக அந்த மூத்த குடிமக்களுக்கு எப்படி ஒரு பிரதிநிதியை நியமிக்கிறது அப்படின்ற தொடர்பான ஒரு ஃபுல் டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதற்காக நீங்கள் tnpds.gov.in சொல்லக்கூடிய உணவுப் பொருள் வழங்கல் துறையினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படின்ற மாதிரி ஒரு புதிய ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதன் மூலமாக தான் நீங்கள் 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அல்லது ரேஷன் கடையில் நேரில் சென்று பொருட்களை வாங்க இயலாதவர்கள் என்ன செய்யலாம்னா ஒரு பிரதிநிதியை நியமிச்சிக்க முடியும். ஸோ இதற்காக யாரை நீங்கள் நியமிக்கிறோ அவருடைய ஆதார் அட்டை அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படும். ஆதார் அட்டையை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அதற்குன்னு கொடுக்கப்படக்கூடிய ஏற்கனவே உள்ள படிவம் இருக்கும் இல்லையா, அந்த விண்ணப்ப படிவத்தையும் நீங்கள் ஃபில்அப் பண்ணி ப்ளஸ் ஆதார் அட்டை இணைத்து நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சீங்கன்னா இந்த பணிகள் ரொம்ப எளிமையாக முடிவடைஞ்சிரும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். முதல்ல பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ அப்படி அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமாக நம்ம ரேஷன் அட்டையில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பரை நம்ம என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து வழக்கமாக ரேஷன் கார்டுகளுக்கான சேவைகளுக்கு மொபைல் நம்பர் மூலமாக பண்ண முடியும் இல்லையா. அதில் உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து அது வரக்கூடிய ஓடிபி பதிவு செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜஸ் ஓப்பன் ஆகும். இதில் பிரதிநிதி விவரங்கள்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா. இதில் உங்களுடைய யாரை நீங்கள் பிரதிநிதியாக நியமிக்க விரும்புறீங்களோ அவருடைய பெயர் முதல்ல ஆங்கிலத்தில் டைப் பண்ணணும். அதனைத் தொடர்ந்து தமிழில் டைப் பண்ணணும். அதுக்கப்புறமா ஆனா பெண்ணா அப்படின்ற விவரங்களை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அதனைத் தொடர்ந்து அவருடைய பிறந்த தேதி, ஸோ அவருடைய டேட் ஆஃப் பர்த் ஆதாரில் உள்ளபடி அதை என்ட்ரி பண்ணிட்டு உறவு முறை அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதாவது பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம் அல்லது உங்களுடைய சார்ந்த ஒரு என்ஜிஓ நிறுவனத்தில் உங்களுக்கு உதவி செய்கிறாங்கன்னா என்ஜிஓ கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதையெல்லாம் பதிவு செய்ததுக்கு அப்புறமாக பதிவேற்ற அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஆவணம் பதிவேற்றம், அது என்ன ஆவணம்னா அந்த அதாவது நீங்கள் அவரை நியமிக்கிறதுக்கான ஒரு படிவம் இருக்குமே, அந்த படிவம் ப்ளஸ் அதோடு சேர்த்து ஆதார் ரெண்டையுமே ஒரே பிடிஎஃபாக இணைத்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு இல்லை பதிவு செய்ய அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விவரங்களானது இந்த டிஎன்பிடிஎஸ்னுடைய வலைத்தளத்தில் பதிவு செய்யப்படும். ஸோ இதுக்கப்புறமாக ஆன்லைன் மூலமாகவே இந்த ஒப்புதலானது வழங்கப்பட்டு அந்த ஒப்புதல் சான்றானது உங்களுக்கு ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதான் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த பணிகளை செய்ய விரும்புறீங்க அல்லது உங்களுடைய தெரிஞ்சவங்க உறவினர்கள் யாரும் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தாங்க அப்படின்னா இந்த பணிகளை உடனடியாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக செய்யுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. அதே போல் வீடியோ நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.